ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க ரூமில் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு அப்போ இருந்துக்கிட்டு இந்த மல்லியை பார்த்து வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு, நீங்கள் சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும், நீங்கள் எதுக்கும் கவலையே படாதீங்க. இப்போ ஏதோ சின்ன தப்பு நடந்துச்சுன்றதுக்காக எப்பவும் அதே தப்பு நடக்காது இல்லையா, அதனால் நீங்கள் எதுக்கும் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கு. அந்த சின்ன குழந்தைக்கு எவ்வளோ அறிவு பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு ஆசையோட எவ்வளோ ஒரு பாசத்தோட பேசுது. அந்த மாதிரி பாசமும் நேசமும் அந்த ராஜேஸ்வரி கிட்ட கொஞ்சம் கூட இல்லை. எப்போ பார்த்தாலும் நச நச நசன்னு ஏதாச்சும் ஒன்று நச்சரிச்சுக்கிட்டே இருக்கா. இப்படியெல்லாம் இருக்கவே கூடாதுங்க. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த ஜென்மத்து எதுவுமே புரியறதில்லை. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு அவளை வெறுப்பேற்றிக்கிட்டே வேலை. இதில் வந்து ஏதாச்சும் ஒரு குரங்கு சேட்டை வேற பண்ணிட்டு இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னாலும் அது என்ன கேட்கவா போகுது. அதனால நம்ம அது ஒன்று நம்ம வேலை ஒன்று இருந்துருவோம், வேற என்ன பண்றது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னடி திரும்ப நீ வேலைக்கு போகணும் அப்படின்ற எண்ணத்தை வச்சிருக்கியா, எங்ககிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்க மாட்டேன், ஆனால் நீ வேலைக்கு போயிடுவ, எவ்வளோ தைரியம் இருக்கணும். இந்த வீட்லயே நீ ஒரு அல்லக்கை மாதிரி ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இருக்க, இதெல்லாம் நீ என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்க மாட்டேன்னு என்கிட்ட சபதம் வேற விடுற, உனக்கெல்லாம் எவ்வளோ தைரியம் இருக்கணும். நான் வந்து எவ்வளோ பெரிய இதுக்கு இவ்வளோ இடத்துக்கு பெரிய இடத்துக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பேன். அதெல்லாம் விட்டுட்டு உனக்கு சும்மானே வேலை கிடைச்சிருமா? நீ எங்கே போனாலும் உனக்கு வேலையும் கிடைக்காது, எதுவும் கிடைக்காது. நீ வந்து உங்ககிட்ட சர்டிஃபிகேட் எல்லாம் இருக்கிறதுனால ஓர சீன் படுற, அது என்ன எரிச்சிட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு மல்லியோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் நெருப்பு வச்சிடறான் அந்த ராஜேஸ்வரி. வந்துச்சு பாருங்க கோவம், இழுத்து பொலின்னு ஒன்று விடுறாங்க மல்லி. எதுக்காகன்னு பாக்குறீங்க, எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருப்பாங்க, பொறுமையாக இருக்கிறதுக்கு ஒரு எல்லை இருக்குல்ல, அதனால ஒரே அடி விட்டாங்க பாருங்க, காது கொயின்னு சவுண்ட் வருது, அமைதியாக நின்னுறா. வேற என்ன பண்ண முடியும், வாங்குற அடி அப்படி. அதனால அமைதியாக நின்றுட்டு இருக்கா. என்னடி இது என்னவே அடிச்சுட்டா அப்படின்றதும், நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருக்கிறது, எனக்கும் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குல்ல, நானும் கொஞ்ச நாள் பொறுமையாக தான் இருந்து பார்த்தேன், ஆனால் என்னை வந்து நீங்க சும்மா இருக்க விடுற மாதிரி தெரியல, என்னை எப்ப பார்த்தாலும் சீனி இருந்தீங்க, அதனால தான் எனக்கு கோவம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன்னை என்ன பண்ற பாரு, என் தம்பி கிட்ட சொல்லி உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்க என்ன போய் சொல்றது, நானே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி விறுவிறுன்னு விஜயோட ரூமுக்கு போறாங்க. அங்க போனா அந்த விஜய் சரியான விஷக்குழவனா இருப்பான் போல. அவன் இருந்துகிட்டு இப்ப என்ன கதை சொல்ல வந்திருக்க அப்படி இப்படின்னு சொல்ல, இல்லை நான் உங்ககிட்ட தான் பேசணும், முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், அதை பத்தி நான் வந்து டிஸ்கஸ் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு. என்னது திரும்பி ஏதாச்சும் நாடகம் ஆட மாட்டியா அப்படின்னு சொல்ல, ஐயோ எவன் ஒரு பயத்தக்காரன் நேரம் தெரியாம ஏதாச்சும் ஒரு உளாரி இருப்பான், உங்ககிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தலையை தலையை வச்சுக்கிறாங்க மல்லி. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கப்புறம் தான் எல்லா உண்மையும் சொல்றாங்க. நான் இப்படிதான் என்னுடைய வெண்பா குட்டிக்காக வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன். அது அவங்களுடைய ஃப்ரெண்டோட அம்மாவோட சொல்லி அவங்களோட கம்பெனியில் வேலை வாங்கி தர சொன்னாங்க. கடைசியாக போய் பார்த்தா அது ராஜேஸ்வரியோட கம்பெனி. ஐயோ இவகிட்ட செத்தடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஒரு ஓரம் உட்காந்துருந்தா அவன் எல்லாரும் நிற்க வச்சு நான் அசிங்கப்படுத்திட்டான். இதுக்கு மேலே நான் சும்மா இருப்பேனா, நான் வந்து இனிமேல் சும்மாவே இருக்க மாட்டேன்.
ஆனாலும் நான் என்ன பண்ண தெரியுமா, ராஜேஸ்வரி இந்த வீட்டோட பெரிய ஆள் அப்படின்றதுனால நான் ஏதோ கொஞ்சம் மரியாதை கொடுத்து அமைதியாக இருந்தேன். ஆனால் வீட்டுக்கு வந்த உடனே என் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்து நிரூபிச்சுட்டு அவளுக்கு எவ்வளோ திமிருக்கணும், இதுக்கு மேலே அவளை ஏதாச்சும் கேட்கலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உனக்கு மரியாதை கட்டுறோம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.